மாதிரி என்ன பிடிச்சு கிரகம்?
இந்தா இன்னே பிடிச்ச.
ஏய் தகிடி, அது இல்லப்பா. வேட்டி வேட்டிக்கு தலை நீங்க ஜோடியா நின்று வேட்டிய தலைக்கு மேல சுத்தணும்.
அது இல்லைன்னா வேற எது செய்யணும்? என்ன இப்பத்தான் ஜோடியா நின்று ஜோடியா நின்று காலையில பஸ் ஏறி போயிடுவான். நான் எங்க போறது அப்புறம்?
அட நில்லுங்கப்பா.
லிங்கப்பாவா?
இல்லைன்னா வித்துடுச்சு.
ஐயோ கடவுளே, ஒழுங்கு மாட்டியா இல்லையா? எரிச்சல் வருது.
அட ரெண்டு பேரும் பக்கத்துல நில்லுங்கப்பா.
என் பொண்டாட்டி எரியுதா?
ஆ ஏ
என்னம்மா எரியுதுன்னா
விளக்கு விளக்கு கண்ணு எரியுது.
விளக்கு என்னையா?
எப்பா ரெண்டு பேரும் நில்லுங்க. நான் சொல்ற மாதிரி வேட்டியை சுத்தணும் எல்லாமே சரியா?
இரு.
என்னைய பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச கரகம்.
ஆ ஏ
என்ன பண்றீங்க
நீங்க தான் அப்ப நிக்க சொன்னீங்க.
குடு, உன்னை வச்சு செய்த நானே செஞ்சுட்டு
தகிடி? ரெண்டு பேரு
இரு இரு இருங்க.
போயிடலாம் உன்னை.
இப்படி ஜோடியா நின்னு தலையை வேட்டிக்கு மேல வேட்டிய
சரி சுத்துறமுங்க. இப்ப பாருங்க, இப்ப பாருங்க எப்படி சுத்துற மாதிரி சொல்லுங்க.
கொடுத்து
என்னைய பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச கரகம், நாடகம். ஏய் தகிடி தகிடி, அது இல்லப்பா. ஏய்
இது இல்லையா?
வேட்டி மேல தூக்கி சுத்து, மேல தூக்கி.
சரி சரி, இப்ப பாருங்க.
என்னைய பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச.
ஒயிலாட்டமா ஒயிலாட்டம் ஒயிலாட்டம் ஒயிலாட்டமா.
ஏய் தகிடி தகிடி தகிடி, அது இல்லப்பா.
எது பாப்புறா?
ஏ அது இல்லையா?
தகிடி, அட வாமா, நீ வேற பொசுக்கு பொசுக்குடா.
பொசுக்கு பொசுக்குன்னு போறாளா?
அதெல்லாம் இல்ல, நீ உடம்பு மட்டும் சுத்து சரியா?
அதெல்லாம் இல்லையா? ஏ உடம்பு மட்டும் சொல்லு,
உடம்பு மட்டும். என்னைய பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச கரகம். தகிடி தகிடி, என்ன பண்ற?
எங்க உடம்பு பிடிச்சி
உடம்பு மட்டும் சுத்து.
அந்த வேட்டி எங்க கொடு. அந்த வேட்டி எடுப்பா கையில.
முடியல.
இதெல்லாம் வச்சுக்கின்னு மாறு மொத்தம் தான் செய்யறது.
அந்த அளவுல முடியலையா?
தகடி, இப்படி பிடிச்சுக்கிட்ட நீங்க கையில.
பவுடர் அடிக்கிறீங்களா?
இரு
ஐயோ எந்திருமா,
இரியா. ஐயோ ஐயோ, சொல்லியா நீ சொல்லியா?
எந்திருமா மேல.
எந்திரிச்சா தான் அவர் அடிப்பாரா? எந்திரி
ஏமா எந்திரிமா மேல.
சாமி, இரு சாமி.
அட மணியா,
ஏமா மணி எடுத்து அடிக்கிற இந்த நேரத்துல?
அதான் இங்கதான் இருக்கிற புடிச்சு அடிக்க வேண்டியதானே.
ஏய் எந்திரிமா.
ஐயோ மாத்தி பிடிக்கிறதா இருக்கு.
தகடி, உன் வேட்டிய மேல இப்படி தூக்கி பிடிச்சு தலைக்கு மேல சுத்து சரியா?
ஐயோ
மொட்டையை பத்தி அடிச்சிருக்கேன்னு தடவி பாக்குறீங்களா?
ஏய் ஏய், நான் போய் கரண்ட்ல விழுந்துருவேன் அப்புறம் பாத்துக்க.
வாமா, எங்க போறேன்? இதுமா
இவர் தான் மொட்டை அடிக்கிறேன்னு பார்த்தாரு.
சரி, ஏய் சாமிக்கு கோவம் வருது.
தகடி, வேட்டியா வேட்டியா மேல
இப்படி வச்சுட்டு போட்டா எப்படி?
மயிர் கூட இந்த மாதிரி ராணாட்ட
அது மசர் தான் இல்ல.
சுத்தமா போச்சே.
ஆனா నువ్వు వస్తావాడు மட்டும் చెప్పేయి.
சரி சரி.
నా జానీ బిల్లని ఉండికిటాయి.
இங்க பாரு. ஏய், இப்ப என்ன சொன்னான்னு புரிஞ்சுதா?
வேட்டி தூக்கி அகடி. ஏய், நான் சொல்றத கேளுப்பா.
உன் ஒருத்தனால நான் இனிமே
வேட்டி கையில பிடி.
இருங்க.
வரமாட்டேங்கிற நாடகத்துக்கு.
அதெல்லாம் நீ தொடாத.
இதை கையில் வச்சு அதை கொண்டாங்க. இதை கொடுத்துட்டு நீங்க அதை வச்சுக்கிறேங்கிறீங்களா எப்படி?
அதெல்லப்பா
என்னப்பா
எதுவா ஏமோ நீ ஆமா சரி ஆமா எந்திரிச்சு
அது இல்லைன்னா வேற என்னதான் செய்ய போறீங்க?
தகுடி வேட்டி அப்படி மேல தூக்கி பிடிச்சு உங்க தலைய சுத்தணும்.
ஏய்
ரெண்டு பேர் தலையும்
அப்படியே பண்ணியாச்சு.
ரெண்டு பேரும் பக்கத்துல நின்று சொல்ல சொல்ல சுத்தணும். தகுடி
மாமா, எனக்கு ஒண்ணுக்கு வருதுடா.
நேரம் வந்திருக்கு, வராம இருக்கு.
ஏமா எந்திரிச்சு வாமா. வம்பு சேத்திரமங்கிற தோட்டத்துல போய் கட்டல கொட்டல தள்ளாட்டி.
சரி நாய்க்கிறேன், இப்ப சரியா செய்வோம்.
சரியா செய்யுங்க.
ஏய் சிரிக்காதப்பா,
காத்தவர இடம் சரியா செய்யணும்.
ஆமா வாமா ஐயா இந்தமா பக்கத்துல பக்கத்துல நான் சொல்ற மாதிரி வேட்டியை பிடிச்சி மேல ரெண்டு பேரும் தலையை சுத்தணும்.
கடுப்பு வந்துடும் எனக்கு பாத்துக்க. ம்
ம் என்ன பிடிச்சிக்கிறக்கா?
என்னைய பிடிச்சிக்கிறக்கா இந்த பாபு ஏ தகுடி வேட்டி உங்க தலைக்கு ரெண்டு பேத்துக்கு சுத்துங்க.
வா வாங்க நாய்க்கு சொல்லுங்க நாய்க்கிறேன், நீங்க சொல்லுங்க.
என்ன பண்ற? இது என்ன கிரகத்தை கழுத்து கழுத்து நீ கோவிந்தா போ.
இல்லைங்க நீங்க சொல்லுங்க. நான் நாய்க்கிறேன். வாங்க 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 வாங்க.
சரி சரி, கடைசியா உனக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
ம்
ஏய் நான் கடுப்பு.
சரி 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 சரி, நீங்கள் சொல்கிறது நான் சுற்றிக்கிறேங்க. நாட்டை பிடிச்சிக்கிறேன் இப்படி தானே? ஆ ஆ சரி.
அப்படிதான் அப்படியே ரெண்டு பேர் தலையும்.
ஆ ரெண்டு பேர் தலையும்.
என்ன பிடிச்சிக்கிறக்கா?
என்ன பிடிச்சிக்கிறேன்?
ஊரை பிடிச்சிக்கிறக்கா?
ஊரை பிடிச்சிக்கிறேன், ஊரை பிடிச்சிக்கிறேன், பாத்திரம் பிடிச்சிக்கிறேன், ஆல்ரவுண்டு பெட்டிக்காருக்கிறேன், மிருதக்காருக்கிறேன், தாளக்காருக்கிறேன்.
நாடகம் வச்சிருக்கிறக்கா? நாடகம் பாக்குறங்கக்கா? ஆடுறதுக்கிறக்கா? பெட்டிக்காரக்கா? மிருதக்காரக்கா? தாளக்கார.
ஏய் மைக்கு சுத்துறாரியா?
ஏய் ஊரு எல்லாம் சுத்தணும்ல.
ஏய் தகடி அது இல்லப்பா, நீ எங்கம்மா போற?
என்னப்பா?
நீ பக்கத்துல வந்து நில்லுமா.
ம்.
கிரகு உனக்கு தான் பிடிச்சிருக்குது, மைக்குக்கு இல்ல.
பேரு அக்க போறா இருக்கு உங்களோட.
உங்க தலையை மட்டும் சுத்துங்க சரியா?
சரி சரி.
என்ன பிடிச்சிக்கிறக்கா?
என்ன பிடிச்ச கிரகம்?
ஊரை எனக்கு கிரகம் பிடிச்சிருக்குது.
அப்புறம் நீங்க தான் உங்களே பிடிச்ச கிரகம் நீங்க.
ஏவோ இந்தமா ஏவோ ஏவோ வாமா வெளியே
இருங்கடா.
ஒரு சான்ஸ் வாமா.
ஓ சான்ஸ் ஒரு தடவை வா.
ஏவோ இந்தமா
ஏமா உள்ள உள்ள ஓடிடுற?
ஓடி நில்லுமா. நான் சொல்ற மாதிரி என்ன பிடிச்சிக்கிறக்கா?
என்னைய பிடிச்ச கிரகம்
மாரடிக்கிறியா? எனக்கு மாரடிக்கிறியா? உங்களுக்கு மாரடிக்கிறியா?
இல்லைங்க, என்னைய பிடிச்ச கிரகம் இப்ப சுத்துறதுக்கு தாங்க.
தலையை சுத்துங்க. வேட்டியை கையில் பிடிச்சி நல்லா சுத்துற மாதிரி.
சரி, என்னைய பிடிச்ச கிரகம்,
என்ன பிடிச்சிக்கிறக்கா? ஊரை பிடிச்சிக்கிறக்கா?
ஊரை பிடிச்ச கிரகம்,
நாடகம் வச்சுங்கிறக்கா?
நாடகம் வச்சவங்களை பிடிச்ச கிரகம்.
ஏமா அங்க நில்லுமா.
இந்நேரத்துக்காக இந்நேரத்துக்கு
நாடகம் பார்க்கிற கரகா.
நாடகம் பார்க்க வந்தவங்க
இந்நேரத்துக்கு கரை கிடைக்க மாட்டீங்க.
ஆல்ரவுண்டு கரகா.
ஆல்ரவுண்டுக்கு அங்க ஆல்ரவுண்டுக்கு
அங்க இருக்கிற
வந்துட்டு போயிட்டியா?
பெருசா
போயிட்டாரு.
ஏமா ஜோடி தகடே, நான் வரல,
சோழா பையா.
சோல்தா போய் உங்கள்கிட்ட இருக்குது, யார்கிட்டயா இருக்குது?
நாய்க்கிறேன்.
நான் வரல.
நாய்க்கர்
அட நாயா,
இதுக்கு மேல உங்களோட தொல்லை கட்ட முடியல.
வாங்க நாய்க்கர், இப்போ சரியா இருக்கு வாங்க.
அட வா வா.
நான் காண்டை போத்து.
நீங்க காண்டாய் பொத்துனா நான் என்ன செய்ய?
இப்ப கணக்கா செய்யறியா? இப்ப கணக்கா செய்யறியா?
நான் தான் கணக்காத்தான் செய்கிறேன்.
ஆனா யாரும் ஏத்துக்க மாட்டுறாங்களே.
ஏய் தகடி, ரெண்டு பேரும் பக்கத்துக்கு பக்கத்துல நின்று இப்படி இப்படி சுத்தணும் வேட்டிய, சரியா?
கலையரசன் கரகம், மிருதம் கலையரசன் கரகம். சரிங்க நாய்க்கிறேன்.
உங்க ரெண்டு பேர் தலைக்கு
ஆமாம், என்ன பிடிச்ச கரகம்?
என்ன பிடிச்ச கரகா? ஊரை பிடிச்ச கரகா.
ஊரை பிடிச்ச கரகம், கரகம், பார்க்கிற கரகம், ஆல்ரவுண்டு கரகம், கெட்டிக்கிற கரகம், தாளக்கரகம், தாளக்கரகம் வாங்க.
நாடகம் வச்சு கரகா. நாடகம் பார்க்கிற கரகா. ஆல்ரவுண்டு கரகா. பெட்டிக்கிற கரகா. தாளக்கிற கரகா.
ஏ நாய்க்கிற எங்க போற?
ஓ
டேய், நீ எப்பதான் முடிப்ப?
அது எதுக்கு? அருவா எதுக்கு?
ஐயோ, நாள் எச்சிருப்பியா?
அருவா எதுக்குப்பா? இல்ல, எனக்கு திடீர்னு வலுப்பு வரும்.
அது கூட வருமா? ஐயோ ஐயோ,
அருமை அன்னார் அவர்கள் இங்கு எனக்காக 20 ரூபாயும், நமது அழகுராஜா அவர்கள் ரூபாயும், உமார் அவர்கள் அன்பளி கொடுத்திருக்கிறார்கள்.
50 விழுத்த அண்ணாவுக்கு எனது சார்பாக நன்றி நன்றி.
இந்த காசு செலவாயிடுச்சுன்னா
ஏமா வாமா அம்மா
மாமா என்னது?
ஒண்ணுதான் இரு.
ஜோடு இவ்வளோ கும்பகோணம் மோகத்தில் வாரண்டா, ஒழுங்கு மரியாதைக்கு
கே போய், எங்களுக்கு கிரகத்தை நாங்களே கிழிச்சு விட்டு கழிச்சு விட்டோம்.
கிரகத்தை கலையை நோட்டை கிழிச்சிடாத,
மாமா, இந்த ஆளு வாயில துப்புறியா மாமா?
அப்புறம் வாயில துப்பம் குண்டிலே துப்பாரு, அழுத்தாலே ஆயிரு.
வா.
எப்பதான் முடியும் இந்த நாடகம்?
அதான் தெரியல.
உங்க காலில் வேணாலும் விழுவுறேன்,
சாமி சாமி, நீங்க எவ்வளவு பண்ணி ஆக்கிருங்க நீங்க.
அப்படியே உளுந்துரு.
சரியா? கரெக்டாக சுத்தணும், சரியா?
சரிங்க சரிங்க.
வேட்டியை பிடிங்க, வேட்டியை பிடி.
வேட்டி எப்படி மாமா இந்தா?
அடி நீ பொறுப்பா, செத்த பொறுப்பா.
சரி,
செத்த பொறுக்கிறதா
ஏய் அந்த வேட்டியை பிடியா.
இதான் பிடிச்சிருக்குங்க.
அந்த வேட்டி தான் இந்த வேட்டி.
ஏமா உன் புருஷன் வேட்டி ஏமா பிடிக்கிறது?
என் புருஷன் வேட்டி தான் பிடிக்கிறேன்.
வேட்டி தான் பிடிக்கிறீங்க, பிடிச்சிருக்க வேசாம சுத்துங்க. சொல்லுங்க, நான் இப்போ சரியா சொல்லிடுறேங்க.
சொல்லு.
இது வாயில வர மாட்டேங்குது.
வர விடு.
நீங்க சொல்லுங்க நாய்க்கிறேன்.
அட சொல்லு சாமி.
இந்த சர்வீஸ் எத்தனை பேர்த்த பார்த்துருப்பீங்க?
என்ன பிடிச்ச கரகா?
நீ பிடிச்சிக்கிறாங்க.
என்னைய பிடிச்ச இரு இரு இரு.
ஏய் ஏய்
உன்னைய பிடிச்சக்கிற அடுத்தது சுத்து. இந்த பிடிச்சுக்க,
ஆ
ஊரை பிடிச்ச கரகா.
ஆ ஊரை பிடிச்சி.
அப்புறம் எடுத்துக்கலாம். ஊரை பிடிச்ச ஊரை பிடிச்ச
நீ சாவுங்கப்பா.
ஏய் நாய்க்கிறே, உண்மையா இனிமேல் குடுகுடு வேஷம் போட மாட்டாரு அவரு.
இனிமே நீ காத்த வயநாடத்துல குடுகுடுப்பே போடக்கூடாது, வெறுத்து போயிருக்கும் பாத்துக்க.
நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
எங்களை வச்சு வேட்டியை சுத்த சொன்னீங்களா இல்லையா?
ஏய் நான் செஞ்சிருவேன் பாத்துக்க, நான் செஞ்சிருவேன்.
விரல்லையா?
கையிலேயே செய்வாராட்டு
அதுலப்பா நீ முதல்ல கழட்டி கொடுத்த ஒரு வேட்டி.
முதல்ல கொடுத்ததா?
ஆமா, அதை பிடிச்சு நான் உங்க கொண்ட நாடகம் சுத்தி காமிக்கிறேன்.
ஐயோ பிரிச்சா.
இது வேட்டி பிரிச்சு இல்ல,
அதை பிடிச்சுன்னு சொன்னேன்.
பிடிச்சு.
அதை பிடிச்சு என்னைய பிடிச்சுக்கிறக்கா, ஊரை பிடிச்சுக்கிறக்கா, நான் வச்சுக்கிறக்கா.
எல்லா கிழமையும் வேட்டியோட போகட்டும் போ.
ஏய் எந்திரிவா, அப்படி சுத்துமா.
ஐயோ மாமா, நமக்கு கிரகம் கழிக்க போய் அந்த ஆளுக்கு கழிக்கணும் போல.
உமா
அட எந்திரிவா.
ஆமா மாமா
பாவிகளே.
ஏய், இதான் கடைசியது.
உமா, இனிமேல் குடு குடு வாசம் போட மாட்டார் இருந்தாலும்.
சரியா செய்யணும். சரியா செய்யல அப்புறம் நான் செஞ்சிருவேன்.
ஓடிக்கிட்டு இருக்க எல்லாம் பார்த்து நாளைக்கு இந்த இதை பார்த்து எத்தனை பேர் சிரிக்கிறாங்க பாரு.
இனிமேல் குடு காசு போட மாட்டாரு.
என்ன பிடிச்சுக்கிறக்கா?
என்ன பிடிச்ச கிரகம்?
அவன் வேட்டை சுத்தி வயிறு.
சரிம்மா வயிறு சரிப்பா.
ஏமா ஆ பக்கத்துல இல்லம்மா.
மாமா
இதே பாரிங் சென்டர் அப்படித்தான் வாரடிக்குமா?
மாமா, அந்த சாமிக்கு கோவம் வருதுடா மாமா.
சரி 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 சொல்லுங்க நாய்க்கு.
என்னைய பிடிச்சுக்கிறக்கா?
இந்த ஊதாங்கோலை எங்க வாங்கினதுங்க?
ஏன் வேணுமா? அது கூட வச்சுக்க வேணும்னா கூட.
என்ன அவரே இப்பதான் பாக்குறாரு.
சரி சொல்லுங்க.
வாட்டருக்கு தான் பாக்குறாரு.
ஏன் ஏன் சேகம் நீ வேற.
சரி சரி.
என்னைய பிடிச்சுக்கிறேன், ஊரை பிடிச்சுக்கிறேன், நாடகம் வச்சிருக்கிறாங்க, நாடகம் பார்க்கிறக்காங்க, ஆவண்டுக்காரங்க, பெட்டிக்காரங்க, மதங்கருக்காங்க, தாளக்காரங்க, மைக் செட்டுக்காரங்க, யாங்கருக்கா, ஊங்கருக்கா, எல்லா கிரகமும் உன்னையோடு போகணும்.
என்ன பிடிச்ச கிரகம்? ஊரை பிடிச்ச கிரகம், பச்சை பிடிச்ச கிரகம், பாக்கிற கிரகம், எல்லா கிரகமும், கெட்டிக்கார கிரகம், மரண கிரகம், தாளக்கார கிரகம், மைசூர் கிரகம், ஏன் கிரகம், அவன் கிரகம், எல்லா கிரகமும். என்ன மஸ்து கிரகம்லாம் என்கிட்ட போறது வந்து நாங்க இருந்துக்க.
கோழி கொடுத்து குஞ்சு கொடுத்து
ஏயா
கோழி கொடுத்து குஞ்சை கொடுத்து அரிசி கொடுத்து பருப்பு கொடுத்து இவன் கிரகம் பூரா ஏன்ட்ட போ. இந்த மாதிரி எந்திரிக்கையில வந்து இப்படியே தான் படுத்துருக்கமா.
எப்பத்தாம எழுந்திருப்பீங்க?
சரி, கிரகத்தை கழிச்சாச்சு.
சரிங்க.
வேற என்ன வேணும்?
எங்க என்னங்க குழந்தை பாக்கியமே இல்லைங்க.
இன்னைக்கு நேரம் நேரம் ஆயிடுச்சுன்னு உன்னை இதோட நாங்க விடுறோம்.
ஆமாங்க குழந்தை பாக்கியமே இல்லைங்க எங்க ரெண்டு பேத்துக்கு.
குழந்தை. அப்புறம் குழந்தை வேணும்னா?
ஆமா மாமா.
மாமா மாமா இங்க இருக்க அவரா மாமா? இடம் மாறி நிக்கிறது கூட தெரியலையே உனக்கு.
மாமா ஐயோ மாமா, ஒண்ணுக்கு
ஏய்,
உனக்கும் குழம்பிருச்சா?
வருதுடா எனக்கு.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
கல்யாணம் ஆயா? 1 2.
ஏ என்ன முளை போட்டுருக்கு இருக்கியா?
அட எத்தனை மாசம் கேட்கிறாருல்ல?
அவர்கிட்ட சொல்லு.
12 வருஷம் ஆகுதுங்க.
12 வருஷம் ஆகுது. 12 வருஷம் என்ன பண்ற?
இருங்க, 12 வருஷம் வந்தா
இந்த விஷயம் கூட அட போய் தொலைகிறாச்சு.
துருத்தி ஊத்திட்டு இருக்கிறாரு.
12 வருஷமா குழந்தை செல்வம் இல்லை.
ஆமாங்க நாய்க்கிறேன்.
அப்படி குழந்தை வேணும்னா ஊருக்கு மேற்கு அத்திமர ஆலமரம் நடத்தி சாது சாமியார் இருப்பார்.
ஆ ஆகட்டுங்க. ஓஹோ ஆகட்டுங்க.
அவருக்கு பொண்டாட்டி விடு.
எத்தனை பேத்துக்கு பொண்டாட்டி ஓடுறது?
ஏ ஏய் ஏய் என்ன இப்ப என்னத்துக்கு அப்ப நீ இவ்வளவு நேரம் செஞ்ச என்னைய?
நான் செஞ்சனா?
இல்ல கிரகத்தை கழிச்சார்ல.
போய் சொல்லாத. நான் செஞ்சனா?
சாமி சாமி இவ்வளவு நேரம் உன்னை செஞ்சாரா?
நான் செஞ்சனாவா?
இல்ல மாமா, நம்ம ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் நிக்க வச்சு நம்ம கிரகத்தெல்லாம் கழிச்சு விட்டார்ல.
கழிச்சு விட்டு தண்ணி இறக்கிட்டாரு.
சரி சரி. ஐயோ அவருக்கே குழம்பிடுச்சு போல.
செல்வம் வேணும்னா குழந்தை செல்வம், குழந்தை
செல்வம் எங்க வீட்டுல இருக்காரு.
அழுகாம
செல்வம் வேணும்னா,
சாமி சாமி.
குழந்தை செல்வம் வேணும்னா சாவு செய்யப்பட்ட பொண்டாட்டி கொண்ட விட்டா அடிச்சு உருவாரு.
சரிங்க நாய்க்கிறேன். அவர் அந்த வேலை தான் பாக்குறாரு.
வேப்பிலைய வேப்பிலை அடிச்சு உருவாரு.
சரி நாய்க்கிறேன்.
அப்படி அடிச்சு உருவுனா 10 மாசம் கழிச்சு குழந்தை பிறக்கும்.
ம் ம்
அப்படி குழந்தை பிறந்துச்சுன்னா இந்த ஜோனமட்டி ராஜ்யத்துக்கு பிறந்த சொல்லு.
வேண்டாம், உன்ன மாதிரி கிரிக்கெட் நான் சுத்திக்கிட்டு தெரியுவேன்.
நாக்கு இருக்கா இல்ல உனக்கு கிரகம் கிடைக்கு வந்து நாக்கு இருக்கா?
இல்லைங்க, உங்க இல்ல உங்க வரத்தால கிடைச்சதுன்னு சொல்றேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா ஆயிருப்பா.
சரி போங்க.
வா போலாம்.
மாமா
ஆம்பளை பையன் பிறந்தா என்ன பேர் வைக்கிறதுங்க?
ஆம்பளை போய் பிறந்தாடா அது அங்க சொல்லு, அங்க அவர் சொல்லுவார்.
ஏன் இருந்தாலும் விட்டு தொலையா போயிட்டு போகுது.
சரி வா,
6 மாசம் வந்து கழிஞ்சு போச்சுன்னா மட்டும் உன் பொண்டாட்டி கூட்டி வந்து என்கிட்ட விடு.
போயிட்டு நினைக்கிறேன்.
அது வெக்கமா சொல்லு. சாது சாமியாரு எனக்கு பைத்தியம் பைத்தியம் பாப்பா.
இதோ இப்பொழுது இந்த அத்திமரம் ஆலமரத்தினடியிலே சாது சாமியார் என்ற பெயரிலே அமர்ந்திருக்கின்றேன். யாரோ ஒருவர் என்னை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்பதை பார்க்கின்றேன்.
சாமி என் சாமி,
வாருங்கள், யார் நீங்கள்?
நாங்க ஆசாரிமார்கள்.
எதற்காக என்னை நாடி வந்திருக்கின்றீர்கள்?
ரொம்ப நாளா எனக்கு என் பொண்டாட்டி இப்பதான் ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் விட்டுணுங்க. குடுடுப்பு நாய்க்கிட்ட கொண்டு போய் விட்டுணுங்க. அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த அத்திமரம் ஆலமரத்தில் ஒருத்தர் இருப்பார் சாது சாமியார், என்னால் ஒன்றும் முடியல, அவர்கிட்ட கொண்டு போய் விட்டுனாங்க.
அப்படியா, குழந்தை வரம் இல்லை என்பதற்காக என்னை நாடி வந்திருக்கின்றீர்கள்.
நானும் எவ்வளோ வேதனைப்படுறேன்னு பாருங்க. எத்தனை பேர்த்த விட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு பாருங்க. வந்ததுலேருந்து
இதோ உங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் என்றால் உங்களுடைய குலத்தை சார்ந்தவர்கள் அந்த வல்லத்து மாகாளியம்மன் ஆலயத்திற்கு முன்பதாக இருக்கக்கூடிய கல்லுமுறத்திற்கு படிக்கு 10,000 நச்சூசி நச்சு முள்ளும் வைத்திருக்கின்றார்கள்.
நாங்க தாங்க வச்சோம்.
அந்த நச்சூசி நச்சு முள்ளை அகற்றிவிட்டு அந்த படிகளுக்கு மல்லிகை புஷ்பத்தை கொண்டு அலங்காரம் செய்து பசும்பாலிலே அபிஷேகம் செய்து வந்தால் உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும்.
அகற்றி விட்டு ஆகட்டுங்க. அப்படி ஆகட்டுங்க.
அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆண் குழந்தையாக பிறந்தால் என்ன பெயர் வைக்க வேண்டும் தெரியுமா?
என்ன பேர் சுவாமி?
காத்தவராயன் தொட்டியத்து சின்னான் என்ற பெயர் சூட்ட வேண்டும்.
பெண் குழந்தை பிறந்தாள்
காமாட்சி வல்லத்து மாகாளியம்மன் என்ற பெயர் சூட்டுங்கள்.
ரெண்டும் பிறக்கல. என்ன
கண்டிப்பாக பிறக்கும்.
நான் இருக்கிறேன் உன் பொண்டாட்டிக்கு ரெண்டு பிறக்கலாம்.
எதுக்கு எதுக்கு இப்படியே சுத்திக்கிட்டே தெரியறதுக்கா?
ஆடி 30க்கு மேல நாடகங்களும் பொண்டாட்டி கூட்டி வந்து என்கிட்டோடு நான் பேசிக்கிறேன்.
எத்தனை நேரத்துக்கே மொட்டை அடிச்சது, அதனாலதான் நான் போயிட்டு வரேன்.
சென்று வாருங்கள். இதோ இப்பொழுது நான் புத்தூர் அக்ரஹாரத்திற்கு சென்று ஆரியமாலாவை சிறையெடுப்பதற்காக சென்று வருகின்றேன். இதோ புறப்படுகின்றேன் நான்.